ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வாரோம்.
ஏ அதோ தெரியுதுவா தெரியுதுவா நமது அரியப்ப ராஜன் கோட்டை, ராஜன் கோட்டை.
அதோ தெரியுது பா தெரியுது பார் நமது அரிய ராஜன் கோட்டை, ராஜன் கோட்டை.
ஐயர்மார்கள் ஐயர்மார்கள்.
உன்னை பெருநாட்டையா பெருநடையா நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள், ஐயன்மார்கள்.
பெருநடையா பெருநடையா நாங்கள் ஓடி வர ஐயர்மார்கள் ஐயர்மார்கள். நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
யாருப்பா?
நாங்கெல்லாம் ஐயர்வாள், நாங்கெல்லாம் ஐயர்வாள். நீங்கெல்லாம் சூ ஆ மாயிரா. ஐயோ ஏங்க சரிங்க. நீ அந்த இடத்துக்கு அப்பா மட்டும் வந்தாச்சு. அதாவது வார ஒரு முறை சென்று ஆரியப்பராஜன் கோட்டை சென்று வருவது வழக்கம். இந்த இடத்துக்கு அப்பா பட்டு வந்து விட்டேன். சுப்பப்பட்டு வந்து அப்பளேரே ஆலயத்தின் முன்பு அமர்ந்து விட்டார். இன்னும் இந்த இடத்துக்கு யாரு வரணும்? நம்ம சி அதுக்குள்ள உனக்கு அவசரமா?
மாமா வரணும், ஸ்ரீரங்கத்து மாமா.
ஸ்ரீரங்கத்து மாமா வந்தாட்டா இடமே கலகலன்னு இருக்கும். நம்ம ஸ்ரீரங்கத்து மாமா அடேங்கப்பா, மாமாவை பார்க்க பாரு. யாரா மாமா எக்கெல்லாம் அப்படி முக்காடு போட்டு அப்படி மழையில நினைஞ்சு உட்கார்ந்து இருக்குது.
ஓஹோ,
மழை வந்தா உள்ள போயிருச்சாமி, மழை வலின்னா வெளியே வந்து உட்காரு. இப்படியே உள்ள வாங்க வெளியே வர விழுந்து போயிரு மாட்டிருக்குது. என்ன பண்றது, மழையில வராது வந்து உட்காரு, முன்னாடி வாங்க. ஆஹ் எங்க மாமா அழகுனா அழகுங்க, ஐயோ அம்புட்டு அழகா இருக்கிறார்.
அழகு, அடாடாடா.
எப்படி பெத்தாவரா செஞ்சவரான்னு தெரியல,
ஏ செஞ்சுதாப்ப பெற்றிருப்பாங்க.
செஞ்சுதான் பெற்றிருக்கிறாங்க.
ஆமா,
அதுவும் சரியா சொல்றீங்களே. சரி, எங்க மாமா கூப்பிடுற பாருங்க. எங்க மாமா கூப்பிட்டா அழுகுற பிள்ளைங்க அது மேல கை வைக்குங்க, வாய் மேல. ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் சவுண்ட் வராம, வயசட்டுக்காரன் கொஞ்சம் சவுண்ட் வராம கொஞ்சம் ஏத்தி வைங்க, பயப்படாதீங்க. இதெல்லாம் வால்யூம் ஃபுல்லா ஏத்தி வைங்க, பேச குறைச்சிட்டு. ஆமா, அப்படிப்பட்ட அழகு எங்க மாமா. அழகு ஊர்ல அழக போற எங்க மாமா மூஞ்சி தப்பி இருக்குது. யாராவது ஊருக்குள்ள தாய்மார்களா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா ஆறு மாசம் மூணு மாசம் முழுகாம இருந்தீங்கன்னா எதிர் சுக்காருங்க மாமா மூஞ்சில முழுங்க பிறக்கிறத அப்படியே பிறக்கிறோம். நீங்க ஐயர் மலக்கெல்லாம் போகவே செலவில்லை. அழுகிற பிள்ளைங்க பிஸ்கெட் ரொட்டி கூட கேட்காது, ஆஹ் முட்டாய் கூட கேட்காது. இப்ப பாருங்க, மாமாவை கூப்பிடுறேன். கொஞ்சம் நீ உட்காருங்க, ஓரமா உட்காருங்க. இப்பதான் படப்படன்னு வருது போகுது. கொஞ்சம் உட்காருங்க, உட்காரு, கொஞ்சம் உட்காருங்க. ஆ சரி, மாமா கூப்பிடுற பாருங்க. ஸ்ரீரங்கத்து மாமா ஓய், இப்ப எங்க இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க. மாமாலாம் எப்ப வருவாரு பார்த்து கொண்டே இருக்கிறாங்க.
நான் காலுங்கையா கழுவிக்கிட்டு நாராயணா காலையில எந்திரி.
நாராயணா, நான் காலுங்கைய கழுவிக்கிட்டு நாராயணா,
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலங்கைய கழுவிக்கிட்டேன் நாராயணா.
காலுங்கைய கழுவிக்கிட்டு நாராயணா, நான் காட்டு பக்கம் போய் வந்த நாராயணா,
அப்படி கோயிலுக்கு பூ பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்தேன் நாராயணா.
அப்படி கோவிலுக்கு பூ பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணா,
அப்படி தோட்டக்கார கண்டுகிட்டேன் நாராயணா, என்னை துப்பு துப்புடு கொத்தடிச்சேன் நாராயணா.
நான் தோட்டக்கார கண்டுகிட்டு நாராயணா, என்ன தப்பு தப்புன்னு போட்டு அடிக்கிற நாராயணா.
அப்படி மேல மர ரைட்டு என் தலை பார்க்கிறாப்பி, மேல மர ரைட்டு என் தலை பார்க்கிறாப்பி.
மேல மாறு லைட்டு என் தலைய பாரு டாப்பு, மேல மாறு லைட்டு என் தலைய பாரு டாப்பு.
நான் ஓட்ட காருக்கு நாலு சக்கரம் இல்லை, காரோட்ட டிரைவருக்கு காலம் தெரியவில்லை.
நான் ஓட்டுற காருக்கு நாலு சக்கரம் இல்ல, காரு ஓட்டுற டிரைவருக்கு காலும் கையும் இல்ல.
பட்டு பட்ட ராமக்காரன் குட்டி மாணிக்கா, பத்து பிச்சைக்காரன் குட்டி மாணிக்கா.
ஒத்தப்பட்ட ராமக்காரனா குட்டி மாணிக்கம், ஒரு வீட்டு பிச்சைக்காரனா குட்டி மாணிக்கம்.
சின்ன சின்ன போற சின்ன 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 பிச்சைக்காரன் குட்டி மாணிக்கா, சின்ன பிச்சைக்காரன் குட்டி மாணிக்கா.
சின்ன ராமக்காரனா குட்டி மாணிக்கம், சின்ன வீட்டு பிச்சைக்காரன்டா குட்டி மாணிக்கம்.
அந்த ரமண புள்ளை அணைய விட்டு வராத்தி ரமண புள்ளை.
வந்தான் பெற மனமுள்ளை, அகத்தை விட்டு வாரான் பெற மனமுள்ளை.
குளிச்சு தலமொழிக்கு குங்குமம் போட்டு விட்டு
குளிச்சு தலைமொழிக்கு குங்கும போட்டு வட்டி
ரமண புள்ளை அணைய விட்டு வராத்தி ரமண புள்ளை. போ இல்லை போ இல்லை போ இல்லை.
கிறகமே கிறகமே. இங்க ஐயர்மலையில போகவே போகாது, இங்கேயே பாத்துங்க. ஐயோ சரியா அது மாதிரியே இருக்குது.
அதே சூப்பு அதே வாட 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 வாட
மாமா இருக்கிறீ அங்க போய் வந்துருப்பின்னா
சூப்பு ஈங்கிட்டு ஓய்வுக்கு நானான்னு சொன்ன
ஸ்ரீரங்கத்து உளமுக்கு நாராயணன் சொன்னா அது நீங்களே தான் சொன்னா தானே தெரியும்.
நானே நான் ஏக்கு வந்து நிற்கிறேன். புத்தூதக்கதவர புதுச்சேரி அனுப்பேத்தேனே. ஆதிப்பு மகாஜாத ஈக்குனாரல்லோ.
இருக்கலாம்
ஆதிப்பு மகாஜாதவுக்கு என் அக்கா அன்னை சொல்லி கருவானம் பண்ணி கொடுத்து எப்ப நானும் குழந்தையே இல்லை கொலை நின்னு சொல்லி ஆதிரி பேர் ஒண்ணு கூடி ஈங்க போய் நங்குனா மக நொங்குனாங்கன்னு வண்டி
கொடுத்து நம்மளால குழந்தையே இல்லை சொல்லி ஒன்று கோடி பண்ணி
நான் ஆறு மனசு வந்து அள்ளி போய் குத்துரு
ஆ
என்ற கதையும் வந்துட்டு
தகவல் கடுப்பு.
அது மாதிரி எங்க அக்கா அன்னைக்கு வச்சு கல்வாரம் பண்ணி குதித்து எப்ப கொதத்தே இல்லை கொன்னு இன்னி சொல்லி ஆயிரம் பேர் ஒண்ணு கூடி ஈங்க போய் நங்கன வந்து நொங்குனாங்கன்னு பண்ணி வணங்கி பெரிய பூஜை பண்ணி ஆகாயத்தில் எலுமிச்சங்கனி பூஜை அடியில் உண்டு அந்த எலுமிச்சங்கன் எடுத்து எங்க அக்கா அனுச்சத்தை கொடுத்து எங்க அக்கா பேச துண்ணுட்டு பத்தாவது மாசத்திலே அழகான பொம்பளை புடைக்க புடந்து அதுக்கு பேரு பேரு வச்சு.
கொடுத்து குழந்தையே இல்லை. ஒன்று கூடி ரங்கநாத கடவுளை வணங்கி பண்ணி உளுந்து எடுத்து கொடுத்து தின்னுட்டு பிறந்து என்ன பேரு?